இதுக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, பையா சன்னி யாதவ் அப்படின்ற ஒரு தெலுங்கு யூடியூபர் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. இன்ஸ்டாலையும் மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு. அவரை சென்னை ஏர்போர்ட்ல வச்சு என்ஐஏ கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகுது. ஏன் அப்படின்னா அவருக்குமே இந்த பாகிஸ்தானோட தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. ஏன்னா அவரு சமீபத்துல பைக்லயே வந்து பாகிஸ்தான் போயிட்டு வந்திருக்காரு. இப்ப மட்டும் இல்ல, நிறைய டைம் வந்து பாகிஸ்தான் போயிருக்கிறதா அந்த சன்னி யாதவோட அந்த பிரபல யூடியூபரோட அங்கிள் மாமாவே வந்து பேட்டிலாம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ அவரு கைது செய்யப்பட்டு மூணு நாள் கழிச்சு அந்த பிரபல யூடியூபரோட அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவ என் பையனை கைது பண்ணதையே நான் வந்து இப்ப சோசியல் மீடியாவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு எந்த வித இன்ஃபர்மேஷனோ அஃபீஷியலா எதுவுமே சொல்ல தெரிவிக்கப்படலை. ஸோ எனக்குமே அது டவுட்டா இருக்கு. ஏன்னா அவன் வந்து நிறைய கண்ட்ரிக்கு நான் டிராவல் பண்ணியிருக்கான், நிறைய நாள் அங்கே ஸ்டே பண்ணுவான், எப்போ வருவான்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே அவனை கைது பண்ணியிருக்காங்களான்றதே டவுட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஆர்டிகல் வெளியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் என்ன சொல்றாருன்னா, அவனுக்கு ஏகப்பட்ட வருமானம் வந்துகிட்டு இருக்கு அந்த சேனல் மூலமா. ஸோ அதை விட்டுட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு தேசத்துக்கு அகேன்ஸ்டா அவன் செயல்படுவானா அப்படின்றத என்னால நம்பவே முடியல அப்படின்னு அவங்க அப்பா பேட்டி கொடுத்திருக்காரு.